ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியாக sambar sadam எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கி வந்தோன்னா வெஜிடபிள்ஸ் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதிலையே ஒரு ஸ்பூன் மஞ்சள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ நான் சாதத்துக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். நம்ம இப்போ ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒன்றரை டம்ளருக்கு நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரொம்பவும் டேஸ்டியான நமக்கு sambar sadam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.